Andhra special ring murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அரிசி மாவை பேனில் சேர்த்துட்டு லேசாக சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கலர் மாறிடக்கூடாது. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம், போதும். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும். எந்த கப்பில் அரிசி மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் தண்ணி அளந்துக்கோங்க. தண்ணியோடவே ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். நல்ல கலர் அண்ட் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். நான் 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதோட ஒரு ஸ்பூன் உளுந்த மாவு சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் உளுந்தை நல்லா வாசனை வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் சேர்த்துருக்கேன். கடைசியாக நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அரிசி மாவு சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அரிசி மாவோட தண்ணி நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ பார்க்கும்போது தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும். அப்படி நினச்சி எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. மாவு கை பொறுக்கிற சூடு வந்ததுமே இதை நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் மூடி திறந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போவும் சூடாக தான் இருக்குது. ஆனால் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. மாவு ரொம்ப ஆறிட்டாலும் நம்ம பிசைய முடியாது. மாவு ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் லேசாக வெது வெதுன்னு இருக்கும் போதே கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. இதே மாவை நீங்கள் முறுக்கச்சியில் சேர்த்து முறுக்கு மாதிரியும் பிழிஞ்சு எடுக்கலாம். சூப்பராக வரும். நான் இன்றைக்கி இதில் ring Murukku கொஞ்சம் முறுக்கு கொஞ்சம் தான் செஞ்சுருந்தேன். அவ்வளோதான், நம்மளோட முறுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கல பாருங்கள். இதுவே எனக்கு கரெக்டாக இருக்கும். இதிலிருந்து ஒரு சின்ன உருண்டை மட்டும் எடுத்துட்டு மீதி மாவை ஈரத்துணி போட்டு மூடி வச்சிடுறேன். இந்த மாவு சீக்கிரமே ட்ரை ஆகிடும். அதனால் கண்டிப்பாக ஈரத்துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ring முறுக்குக்கான மாவு ரெடி. இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க, சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில். தேய்ச்ச மாவை இப்போ நான் ரெண்டாக பிரிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூட மெலிசாக தேய்ச்சிக்கிறேன். ரொம்ப மெலிசாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்ல திக்னஸ் வந்ததுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு எட்ஜஸையும் சேர்த்து விட்டுட்டோம்னா நம்மளோட ring Murukku சூப்பராக ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு 2-3 டைம் செய்யும் போது கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். அப்புறம் செய்ய செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நான் எடுத்த பாதி மாவில் மட்டும் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பொரிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுட்டு ஒவ்வொன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம எண்ணெயில் சேர்த்ததுமே இந்த மாதிரி மேலே எழும்பி வரணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக மாவு ரெடி பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சம் பேட்சஸாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். மாவு சேர்த்துட்டு உடனே கலந்து விடக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சைடு நல்லா திருப்பி போடுங்க. நம்ம எண்ணெயோட சலசலப்பு மொத்தமும் அடங்கினதுக்கப்புறமா முறுக்கை வெளியில் எடுத்துருங்க. இந்த முறுக்கு ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.